ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இதே எடுத்து கொண்டு போடு குப்பையில்.
Happy Sunday. பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் மட்டன் ரெண்டுமே எடுத்திருந்தேன். எடுத்துகிட்டு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு தூங்கிட்டு இப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு இங்கே பாருங்க, பாப்பாவுக்கு வந்து டீ வச்சு குடிச்சிட்டு இங்கே பாருங்க, பாப்பா வந்து பிஸ்கெட் சாப்பிட்ருக்குறான். ஆய் சொல்லுமா, ஆய் சொல்லு. ஆ ஆய்.
உங்ககிட்ட கேட்டேன்.
அம்மா, நம்ம தீபாவளியே இல்லாம தீபாவளி கொண்டாடலாமா?
இங்கே பாருங்க, சந்திரதேவ் பார்த்தீங்கன்னா ஏதோ
அம்மா, தீபாவளியே இல்லாம தீபாவளி கொண்டாடலாமா?
இன்னைக்கு தீபாவளி தான்.
அவன் பாருங்க ஒரு ஒரு கேள்வி ஒன்று, தீபாவளியே எல்லாமே தீபாவளி கொண்டாடலாமான்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புறான். அப்படி எதுக்குடா கேட்ட?
ஆ?
ஆ
முத்திருச்சு.
இன்னைக்கு உனக்கு தீபாவளி தான்.
பட்டாசு வெடிக்கும்ல, மேல பட்டாசு ஒரு வருஷமா இருக்கு.
ஒரு வருஷமா இருக்கா?
அது பழசாயிடுச்சுன்னா?
பழசானாலும் வெடிக்கிண்டா அப்பா மாற, சரியா? எப்போ வேணாலும் வெடிப்பேன் நான்.
ஆமா, புஷ்ஷுன்னு தான் போகும்.
சும்மா விளையாட்டுக்கு தாங்க சொன்னேன் ஃப்ரெண்ட். இங்கே பாருங்க, ஒருத்தி புஷ்ஷுன்னு தான் போகும் அப்படிங்கிறாயோ. இப்படி எவ்வளோ சொல்லுவாமா? ஆ பெருமையாக சொல்லுவீன்னு பார்த்தா நீ என்ன புஷ்ஷுன்னு தான் போகுங்கிற.
அந்த பெருமையான கொஞ்சம் எருமை தான் போய்.
அப்பா பட்டாசு, அப்பா பத்தி மேல தூக்கி போட்டா டம்மு டம்முன்னு வெடியும்பா.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு வீடியோக்கு வரோம். என்ன சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? பின்னாடி பாருங்க, டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறா. நல்லா இருந்ததா அன்றைக்கி சிக்கன் மட்டனு நான் செஞ்சது? சாப்பிட்டே இல்லை வினோதா?
சாப்பிடல மாமியார்.
அப்பா, அதான் மட்டனோட நாட்டம் மட்டும் தான் தாங்க முடியல.
சாப்பிடலையா? என்னடா பேசுகிற?
திங்கும் போது தெரியலையா?
ஆ ஆளப்பா,
ஆ
சிக்கன் தான் நல்லா இருக்கு.
சிக்கன் தான் நல்லா இருக்கா?
ம், சிக்கன் நீங்க செஞ்சதுதான் நல்லா இருக்கு.
ராசிங்கக்கா சொல்லுவா, நல்லா இருந்துச்சுலம்மா, சூப்பரா இருந்துச்சுல்லம்மா.
ஆ ஆடிட்டே சொல்கிறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடிட்டே சொல்கிறா பாருங்க.
சரி.
அப்பாவுக்கு பிஸ்கெட்டு பாருங்க வாங்கி தரேன், ஆனால் பிஸ்கெட் கேட்டால் தரமாட்டான். கொண்டாம்மா, அப்பாவுக்கு தான்மா பிஸ்கெட்டு. இப்படிதான் தான் எனக்கு கொண்டா.
ஏங்க
பரவாயில்ல பரவாயில்ல, தந்துட்டேன்.
அவ கொடுத்துருவா.
ஆஹா, ஃபஸ்ட்டுலாம் தரமாட்டாளுங்க. அம்மா பார்த்தீங்களா, கேட்டோன்னு தந்துட்டா. இந்தா பாப்பா ராஜகுட்டி, இந்தா பிஸ்கெட் இந்தா, சாப்பிடு சாப்பிடு.
போய் வாங்கி
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
பால்வாடி போறியா சாஸ்மிகா? நாளைக்கு பால்வாடி போ, சரியா?
அங்கே பால்வாடி லீவ் விட்டாங்க.
ஏழு மணிக்கு எழுப்பு அம்மா எந்திரிக்கணும், சரியா?
அவன் பத்து மணி வரைக்கும் தூங்குவாங்கல்ல.
ஏழு மணிக்கு போய்.
ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து பால்வாடி சேர்த்தலான்ட்டு இருக்கிறோம். ஏன்னா வந்து ரெண்டரை வயசு ஆச்சு பாப்பாவுக்கு. பால்வாடி சேர்த்தி விடலான் இருக்கிறேன். போகிறேன்னு தலையாட்டுறான், ஆனால் என்ன பண்ணுறான்னு தெரியல.
அம்மா பால்வாடியை லீவ் விட்டாங்களே, எப்படி பால்வாடி போக முடியும்?
போய் உட்காருவாளா இல்லையான்னு தெரியல பால்வாடியில்.
அடுத்த மாசம் போவா.
நம்மளும் போய் ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்துக்கலான்னு தோணுது
அது வந்து குழந்தைகளுக்கு, எருமைகளுக்கு இல்லை.
குழந்தைங்களுக்கு. நான் பாப்பாவை தான் சொன்னேன், நீ என்னையும் நினச்சிட்டியா நீ?
ஆ போய் கூட போய் உட்காருவீங்க.
பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சின்ன ஒரு அப்டேட்.
இந்த இதை விட்டுருங்க, சின்னது ஒரு அப்டேட் கேட்டாங்களா?
இவ்வளோ நிறைய பேர் சொல்லிட்டீங்க, இவ்வளோ சொல்லிட்டா சின்ன ஒரு அப்டேட் விட்டுருங்க அப்படின்னு.
சின்ன ஒரு வீடியோ,
பையன் பாருங்க, ஐயோ உங்களை விட எனக்கு செஞ்சுட்டா.
சின்ன ஒரு அப்டேட், அப்புறம் சின்ன ஒரு வீடியோ, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஐயோ.